சங்கத்தின் வைரவிழா செயலாளர் ஏ. சரவணன் மாமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்க புஷ்பலதா விஜயவேல் அவர்களை வேண்டுகிறேன்.
salem அகரமகால் அரங்கத்தில் வீற்றிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவினை சீரும் சிறப்பமாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த நிர்வாகத்திற்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நடைபெறும் விழாவானது சாதனையாளர் விருது. இந்த சாதனையாளர் விருது என்பது மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஆண்டவர் பெருந்தகை முத்துராம செட்டியார் ஐயா அவர்களின் கனகாபிஷேகத்தின் வாயிலாக வைப்பு நிதியின் மூலம் வரும் வட்டி தொகையை கொண்டு இந்த சாதனையாளர் விருது அளிக்கப்படுகிறது. ஆண்டவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய முத்துராமன் செட்டியார் அவர்கள் தானும் வளர்ந்து தன் குடும்பத்தையும் வளர்த்து தன் சமுதாயமும் வளர வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் இந்த விருது அளிக்கப்படுகிறது. சமுதாயம் எப்படி வளர வேண்டும் என்றது அப்படியே பின்னாடி சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சமுதாயம் வளரணும்னா அதில் ஒரு தொழில்துறை ஏதோ ஒன்று தேர்ந்தெடுக்கணும். இப்போ நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு பையனோ ஒரு பொண்ணோ பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரம் வேணும். இந்த ரெண்டுக்குமே மேலும் அவங்களுக்குன்னு ஒரு தொழில் வேணும். இப்போ நிறையா பெற்றோர்கள் பையனையும் பிள்ளையும் படிக்க வச்சுட்டு காலத்தை சூழ்நிலைக்கேற்ப எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறது என்று தெரியாமல் இருக்கிறாங்க. இதற்கு முன்னோடியாக தான் 28 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆண்டவர் முத்துராமன் செட்டியார் அவர்களின் குடும்பத்தின் சார்பாக வைப்பு நிதியின் மூலம் இந்த சாதனையாளர் என்ற விருது அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த விருது வெறும் விருது மட்டுமல்ல, ஒரு மனிதனின் திறவுகோல், ஊண்டுகோல். ஏன் இந்த சாதனையாளர் விருதை பற்றி இப்படி நான் இவ்வளோ பெருமையாக சொல்கிறேன்னா, இதில் 28 பேர் வாங்கியிருக்காங்க. நீங்கள் இதில் எந்த துறையை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், துறையை மட்டும் சொல்கிறேன். மருத்துவத்துறை, ஜவ்வரிசிலே நாம் தான், நம்ம வெள்ளாஞ்செட்டி தான் முதன்மையாக இருந்தார் அந்த துறையிலையும், மில்கா துறை, அதாவது குரூப் பிரெட் ஐட்டத்திலையும் பஞ்சு காட்டன் மில்களையும் தேசிய மகளிர் பள்ளி துறையிலையும் இண்டஸ்ட்ரீஸ் துறையிலையும் tamilnadu மின்சார வாரிய துறையிலையும் கல்லூரிகள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகள் துறையிலும் கல்வி நிறுவனங்களிலும் மருத்துவ வியாபார துறையிலும் மாவட்ட தொழில் மையத்திலையும் tamilnadu அக்ரிகல்ச்சர் துறைகளிலும் டெப்டி கலெக்டராகவும் வட்டார போக்குவரத்து அதிகாரிகளாகவும் வேளாண்மை துறையிலையும் ஸ்நாக்ஸ் அண்டு கூட்டுறவு வங்கி அரசியல் போன்ற துறைகளிலையும் யோகால சிறந்து வழங்கிய துறைகளிலும் ஆயுர்வேதா மெடிக்கல் துறைகளிலும் வருமான வரி துறைகளிலும் காவல் துறைகளிலும் சுற்றுலா நிறுவனங்களை நடத்தும் துறையிலையும் அரசு பாடநூல் தயாரிக்கும் துறைகளிலும் இந்திய விமானப்படை துறைகளிலும் இன்ஜினியரிங் கட்டட வடிவத்துறையிலையும் ஆடிட்டர் துறையிலையும் வியாபார துறையிலையும் இன்று அளிக்கப்படும் விருதான மீடியா துறைகள் எத்தனை துறைகளை நமது சமூகத்தின் வாழ்ந்தவர்கள் மிகச்சிறந்த சாதனையாளர் உருவாகியிருக்காங்கிறது இந்த நேரத்தில் நீங்கள் மனசில் வச்சு உங்களை வருங்கால சந்ததிகளை நல்ல வழியாக கொடுக்கணும் தான் இந்த சாதனையாளர் விருதை அந்த காலத்தில் உருவாக்குனாங்க என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் தன்னை சார்ந்து தனக்கான ஒரு வெற்றியை கண்டால் அவன் வெற்றியாளர். பல வெற்றிகளை பெற்று தன்னை சார்ந்தவர்களை உருவாக்கியவனா அவன் சாதனையாளர். இந்த salem அகர vellanchettiar சங்கத்தில் வெற்றியாளர் விருதும் கொடுக்குறாங்க, சாதனையாளர் விருதும் கொடுக்குறாங்க. பார்த்துங்க, தனிப்பட்ட முறையில் செஞ்சால் அவன் வெற்றியாளர், பல பேர்த்துக்கு உதவியாக இருந்தால் அவன் சாதனையாளர். அந்த முறையில் இந்த salem அகரமால் இந்த சேலத்தில் 2 விருதும் அடித்து நம்ம சமூகத்தை ஊக்குவிச்சுட்டு வராங்கிறத இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்கிறேன். அடுத்து இன்று சாதனையாளர் விருது பெறும் மதிப்புக்குரிய மாமா அவர்கள், இவரை பற்றி நான் டிவியில் செல்போனில் நிறையா பார்த்துருக்கேன். இவருடைய ஆக்டிவிட்டை நான் எங்கே முத முத பார்த்தேன்னா, ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் கும்பாபிஷேகத்தில் முதல் நாள், எப்போ எந்த கோயில் கும்பாபிஷேகம் போயிடுவேன், முதல் நாள் இரவே நாங்கள் போய் தங்கிட்டேன். அடுத்த நாள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு காலையில் வரைக்கும் சும்மா சிட்டாக பறந்து வேலை செஞ்சாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறுங்கிற மாதிரி அந்த தொழில் நயம் மீடியா துறையெல்லாம் எப்படி இருக்குனுங்கிறத அவங்க ஸ்டாஃப்ஸ் ஆகட்டும் எல்லாருமே மிட் நைட் 2 மணிக்கெலாம் நான் போய் பார்த்துருக்கிறேன். ஏன்னா தரிசனம் 2 மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்போல்லாம் அவங்க சின்சியாரிட்டியில் அவ்வளோ இதாக இருந்தாங்க. அதே போல் நம்ம சென்றாய பெருமாள் கோயில்லையும் சிறப்பான ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு மீடியா துறைக்கு எப்படிலாம் அந்த மீடியா துறை நம்ம பார்ப்போம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கும். எல்லாத்தோட எண்ணங்களையும் பூர்த்தி செய்கிற வகையாலையும் நடுநிலை வகிக்கக்கூடிய மீடியா துறையும் எத்தனை எதிர்ப்புகள் வரும்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு மீடியா துறைனா அத்தனையும் சமாளித்து இந்த vellanchettiar சோத்துல ஒரு சோறு இன்றைக்கு மீடியா துறையில் இருக்குதுன்னா அது நம்ம கலையரசன்ங்கிறத மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கிறேன்.
அடுத்தபடியாக சமூக செம்மல். இந்த சமூக செம்மல் விருதானது நம்ம சங்கத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்புகளை வகிக்கும் நிர்வாகிகளுக்கு கொடுக்கப்படுது. தான் குடும்பத்தையும் தன் வியாபாரத்தையும் ஒரு சில காரணத்தை தியாகம் செய்து நமது சமுதாயத்துக்கோசர உழைத்த நல் உள்ளங்களுக்காக வழங்கப்படும் விருது தான் இந்த சமூக செம்மல் விருதானது. அந்த வகையில் இந்த சமூக செம்மல் விருதில் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்களா, நான் வைரவிழா செக்ரட்டரியாக இருந்தேன். அண்ணன் லோகு தலைமையில் ஞானவேல் அவர்கள் பொருளாளராக இருந்தார். எங்கள் நிர்வாகத்தில் இருந்தவங்க பல பேர் வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற நிர்வாகத்தில் இருக்கிறாங்க. அந்த நிர்வாகத்தில் எங்கள் நிர்வாகத்தில் இருந்த 2 பேர் துணைத் தலைவர், ஒன்று அண்ணன் சிவகுமார், ஒன்று மாப்பிள்ளை VR Balaji அவர்கள். இன்று 2 துணைத் தலைவர் இருந்தார்கள். அதன் நிர்வாக குழு உறுப்பினராக மாப்பிள்ளை புவனேஷ் இருந்தார். நல்லா பார்த்துங்க, ஒரு பாலாஜியின் தலைமையில் ஒரு செக்ரட்டரி புவனேஷ் அவர்களுக்கு நிர்வாகத்தில் அவரை சார்ந்த இன்னொரு துணைத் தலைவருக்கு விருது வாங்குறது இதை விட ஒரு சிறப்பு வேணுமா? ஒரு வைரவிழா நிர்வாகத்தின் சிறப்புனா இதுதான், ஒரு சோருக்கு எடுத்துக்காட்டு. அதன்படி நடந்துக்கிட்ட எங்களுடைய நிர்வாக குழு உறுப்பினருக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். 9 ஆண்டு கால உழைப்பு சங்கத்தில் திரு சிவகுமார் அவர்கள், இதில் ஒரு சில குறிப்பிட்டு மட்டும் நான் சொல்கிறேன். வைரவிழால 156 செயல்பாடுகள் உங்களுக்கு எல்லாமே தெரியும் அந்த நிர்வாகம் எப்படி இருந்ததுன்னு. அத்தனை செயல்பாடுலையும் அண்ணனுடைய பங்கு சால சிறந்த பங்கு. அதே போல் கல்வி பரிசு, இப்போ ஒரு சில அகரமகள் வேலைகள்லாம் வீட்டில் செய்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி வீட்டில் செய்யக்கூடிய வேலைகள் அத்தனைக்குமே அவங்க குடும்பத்தார்கள் வந்து அந்த கோமதி அண்ணியெல்லாம் வந்து அவ்வளோ சும்மா சொல்லக்கூடாது. மகன் மகள்களாம், நானும் அவங்க வீட்டில் போய் நிறைய வேலை செஞ்சுருக்கிறேன் அகரமகளுக்கோசம். இரவு பகல் பார்க்காம அவங்க குடும்பத்தார்கள் அத்தனை பேருமே நம்ம சங்கத்துக்கோசரம் உழைச்சி கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் பாராட்டுறேன். அதே போல் பொன்விழா நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் அப்போ வந்து நண்பர்கள் செக்ரட்டரியாக இருந்தேன். இந்த சைடில் வந்து தண்ணி தொட்டி கட்டினாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி தொட்டி கட்டுற பொறுப்பை வந்து அண்ணன் சிவகுமார்கிட்ட கொடுத்துட்டாங்க அந்த காலத்து நிர்வாகம். அந்த தொட்டி கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா சரியான மழை. இவர் தான் இரவில் இருந்தார், அகர்மலை இரவில் படுத்துக்கிட்டார் ஒரு நாள். இந்த தொட்டி கட்டுறப்ப சரியான மழை. காலையில் எல்லாருமே வராங்க, எப்படியும் தொட்டி கரைஞ்சி போயிருக்கேன் அப்படின்னு. ஆனால் இங்கே இருந்த கணக்கு பிள்ளை அண்ணன் சிவகுமாரும் அந்த தொட்டியை பாதுகாத்தாங்க பாருங்க. படுதா இருக்கிற சாக்கு பை சிமெண்ட் பையெல்லாம் போட்டு அந்த அந்த சாதனை உனக்கு போதும்ண்ணா, சிறப்பான சாதனையா அப்பயே நீ செஞ்சுக்க. அதனால தான் நீங்கள் வைரவல்லா துணைத்தலைவர் ஆனீங்கிறது இந்த நேரத்தில் பெருமையாக கூட்டுகிறேன். அகரமகளை பொறுத்த வரைக்குங்க பொருளாளர், ஆடிட்டர், கணக்கு எல்லாமே நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்கள் நிர்வாகத்தில் பொருளாளர் நானவேல் இருந்தார். ஆனால் திட்டத்துக்குன்னு ஒரு பொருளாளர் பார்த்துருப்பீங்களா? அது வேறு யாரும் இல்லை. ஏன்னா வைரவிழா பல செயல்பாடுகள் செஞ்சாலும் அகரமகளை தலைவர், செயலாளர், பொருளாளருக்கு தவிர மீதி யாருக்குமே டேபிள் கிடையாது, டேபிளோ சாவியோ கிடையாது. ஆனால் எங்கள் நிர்வாகத்தில் மதிப்புக்கு மரியாதைக்கு அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு தனியாக ஒரு டேபிளை போட்டு அவர்கிட்ட ஒரு சாவியை கொடுத்து வச்சுருந்தோம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, திட்டத்திற்கான வரவு செலவுகளை முழுமையாகவும் கையாண்டது மதிப்புக்கு அண்ணார் சிவகுமார் அவர்கள். அந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாரும் வெளியே இருப்போம், பணத்தை யாரு கொடுன்னு கொடுக்க வேணாம், பக்காவாக இருக்கும் கரெக்ட் அத்தனையுமே, கணக்கு வழக்கு அத்தனையுமே. அந்த நேரத்தில் எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தார். இரவு பகப்பாகாமல் உழைச்சி கொடுத்தாரு எங்களுக்கோசரம். இது ஒரு பாராட்டு மட்டும் தெரிவிச்சுக்கிட்டதில் எனக்கு சால சிறந்தது கிடையாது. அண்ணனுக்கு என்றைக்கும் எங்கள் வைரவிழா நிர்வாகம் எங்கள் 23 பேரும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கும். இன்னும் வருங்காலத்தில் வைரவிழா நிர்வாகத்தில் இருந்தவங்க அத்தனை பேர் விருது வாங்குவாங்க, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்று விருது பெறும் சிவகுமார் அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் வைரவிழா நிர்வாகத்தின் சார்பாகவும் salem மாவட்ட மக்களின் சார்பாகவும் மனதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே ஒரு சின்ன கருத்து, தாவரங்களில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று பூக்கிற தாவரம், ஒன்று பூக்காத தாவரம். பூக்கிற தாவரத்தை வந்து தலையில தான் வச்சுக்க முடியும், அதோட செடி கொடிகள் நம்ம பயன்படுத்த முடியாது, உணவுக்கு எடுத்துக்க முடியாது. ஆனால் பூக்காத செடி தாவரங்களை நம்ம உணவுக்கு எடுத்துக்குவோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி பூக்கிற தாவரமாக இருக்கும் அண்ணன் கலையரசும் தண்டு இலையாக இருக்கும் உணவுக்கு பயன்படும் சிவகுமாரனும் இருவரும் இன்று விருது வாங்குவதை எனது மிக்கற்ற மகிழ்ச்சி கொண்டு
வாழ்த்துரை வழங்கிய வைர.